Hello friends, welcome our channel. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான ஒரு Prawn biryani செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நாங்கள் ஆஃப் கேஜி ப்ரான் வாங்கிட்டு வந்தோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். ஒரு நாலு வெங்காயம் வந்து நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கணும். அதே மாதிரி தக்காளி வந்து ரெண்டு நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கணும். இதுக்கப்புறமா இங்கே பிரியாணி மசாலா பேக்கெட் இருக்கும்ல, அது நாங்கள் கடையில் தான் வாங்கிட்டு வந்தோம். இப்போ குக்கர் சூடான உடனே நமக்கு வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா அதில் நம்ம நெய்யும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், அதுக்கப்புறமா அந்த நம்ம ஸ்பைசஸ்லாம் வச்சுருந்தோம்ல பிரியாணி மசாலா ஸ்பைசஸ் எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிடலாம். இங்கே வந்து நம்ம ப்ரானை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், அதை அப்படியே வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இங்கே நம்ம அது எல்லாமே கலர் மாறின பிறகு வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கும் போது அந்த மசாலாவோட வாசனை சூப்பராக வரும். அந்த மாதிரி வரும்போது நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அதுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம மசாலா எடுத்து வச்சுருக்கோம். பிரியாணி மசாலா, தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா கரம் மசாலா தூள். பிரியாணி மசாலா மட்டும் கொஞ்சம் எக்ஸஸாக எடுத்துக்கோங்க, மற்றதெல்லாம் தேவைக்கான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மசாலாலாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறோம். லாஸ்ட்டாக நம்ம தண்ணி ஊற்றும் போது செக் பண்ணிவிட்டு கூட இன்னும் சேர்த்துக்கலாம் பத்தலைன்னா. இப்போ வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த ப்ரானை வந்து இதில் சேர்த்துடலாம். ப்ரானை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த மசாலா கூட ப்ரான் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆன பிறகு நம்ம வந்து ஒரு டூ டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் சேர்த்த பிறகு நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணுறோம். நாங்கள் வந்து ஒரு டம்ளர் வந்து சம்பா ரைஸ் எடுத்திருந்தோம். ஸோ அதனால் அதுக்கு மூணு டம்ளர் ஆட் பண்ணியிருக்கோம். பாஸ்மதி அரிசினா ரெண்டு டம்ளர் ஆட் பண்ணலாம். இது சம்பா ரைஸுன்றதுனால மூணு டம்ளர் ஆட் பண்ணணும். இப்போ ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம குக்கரில் மூணு விசில் வச்சு எடுத்துடலாம் மீடியம் ஃப்ளேமில். இப்போ நம்மளோட பிரியாணி வந்து ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சாதத்தை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணியாச்சு. பிரியாணிக்கு வெங்காய பச்சடியும் ரெடி பண்ணி வச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து ப்ரான் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணலாம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.